zee tamil sarigamapa போட்டியில் கலந்து கொண்டு பாடி வரும் இலங்கை பாடகரான vijay loshan போட்டியிலிருந்து நீக்கப்படும் அபாய கட்டத்தை நெருங்கியுள்ளதாக தெரிய வருகின்றது. ஆரம்பத்திலிருந்தே சிறப்பான திறமையினை வெளிப்படுத்தி வந்த vijay loshan அவள் உலக அழகி என்ற பாடலை பாடி போட்டிக்கு தேர்வாகியிருந்தார். அதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்த சுற்றுகளிலும் பாடகர் karthik பாடிய பாடல்களை பாடி sarigamapa ரசிகர் மனதில் பெரிதும் கொண்டாடப்பட்டார். இதனால் இரு போட்டிகளில் தொடர்ச்சியாக கோல்டன் சவர் விருதும் வாங்கியுள்ளார். கஜினி திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடகர் karthik பாடிய பாடலான ஒரு மாலை இளவெயில் நேரம் என்ற பாடலை பாடிய போது பாடகர் கார்த்திக்கால் மேடையில் வைத்து பெரிதும் பாராட்டப்பட்டார். அவருக்கு கோல்டன் சவர் விருதும் அந்த நேரம் வழங்கப்பட்டது. அது மட்டுமன்றி முக்காலா முக்காபுல்லா பாடலையும் மிக தரமாக பாடி கோல்டன் சவர் விருதினை தட்டிச் சென்றார். நடுவர் வரிசையில் உள்ள பாடகர் srinivas ஒருமுறை விஜய் லோசனை பாராட்டுகின்ற போது நீ இறுதிப் போட்டி வரை தெரிவாகவா என்ற நம்பிக்கை இருக்கு என்று உறுதியாக கூறியிருந்தார். இவ்வாறு தொடர்ச்சியாக புகழப்பட்டு வந்த விஜய் லோசனின் பாடல்கள் இரண்டு கிழமை ஒளிபரப்பப்படவில்லை. சரியாக திறமையை வெளிப்படுத்தாதபடியினால் ஒளிபரப்பப்படவில்லை என்று உள்ளக தகவல்கள் கூறினாலும் திரைமறைவில் இம்முறை இலங்கை பாடகர்களுக்கு எதிராக சதி நடப்பதாகவே எண்ண தோன்றுவதாக ரசிகர்களால் கூறப்படுகின்றது. இதே நிலைமையே மற்றொரு பாடகரான பதுளை இந்திரஜித்துக்கும் நடப்பதாக கூறப்படுகின்றது. இவ்வாரம் சரிகமபாவிலிருந்து வெளியேற்றப்படுவதாக அறிவிக்கப்பட்ட இரண்டு போட்டியாளர்களில் ஒருவராக விஜய் லோசனும் காட்சியளித்தமை பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. எவ்வாறாயினும் அடுத்த சுற்றில் vijay loshan சரியான திறமையினை வெளிப்படுத்தாவிடில் அடுத்த வாரம் அவர் நீக்கப்படலாம் என்றும் கூறப்படுகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.